ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறையணும் அப்படின்னா சில சூட்சும வழிமுறைகள் இருக்குங்க. நம்ம தினமும் தான் விளக்கேற்றுறோம், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அதில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம செய்யும்போது லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு பெருகுங்க. அது என்ன அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் மகாலட்சுமியோட அருள் எப்பவுமே நிறைஞ்சிருக்கிறத லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி லக்ஷ்மி கடாட்சம் இருந்தால் பண கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து வீட்டில் சாதாரணமாக விளக்கேத்துனா போதாதுங்க. எந்த நேரத்தில் எந்த திசையில எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னு சில சூட்சும விதிமுறைகள் இருக்குங்க. அதை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அது எப்படி ஏற்றினா நமக்கு நன்மை அப்படின்னு நம்ம தெரிஞ்சு ஏத்துறதுனால மகாலட்சுமியோட அருள் எப்பவுமே நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்குங்க. வீட்டில் செல்வம் பெருகவும் லக்ஷ்மி தேவியோட அருளை பெறவும் நிறைய வழிமுறைகளை நிறைய பேர் வந்து பின்பற்றுறாங்க. அது வந்து அந்த சூட்சும வழிமுறைகளை தெரிஞ்சு சிலர் வந்து சரியா பயன்படுத்துவாங்க. நமக்கு தெரியாதவங்க நம்ம விளக்கேத்தினா போதும், விளக்கேத்தினாவே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோங்க. அப்படி கிடையாதுங்க. அந்த சூட்சும முறையை நம்ம சரியா பின்பற்றினோம் அப்படின்னா தான் அதுக்கான பலன் நமக்கு முழுமையா கிடைக்கும். குறிப்பா மாலை நேரத்துல வீட்டுல பிரதான வாசல்ல விளக்கு ஏத்துறது நிறைய பேரோட வழக்கம். அப்படி விளக்கு ஏத்துறதுனால வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகள் விலகி லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. ஆனா இப்படி விளக்கு ஏத்தும் போது சில விதிமுறைகளை நாம கடைபிடிக்கணுங்க. அப்படி இல்லைன்னா விளக்கு ஏத்துற பலன் முழுமையாக கிடைக்காம போனாலும் வாய்ப்பு இருக்குங்க. விளக்கு ஏத்தும் போது சில விதிமுறைகளை நம்ம பின்பற்றணும். எந்த நேரத்துல விளக்கு ஏத்தணும், எந்த திசையில விளக்கு வைக்கணும், எப்படி விளக்க சுத்தம் செய்யணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது அதனுடைய பலன் பரிபூரணமா முழுமையா நமக்கு கிடைக்கும். பொதுவா சூரியன் மறையும் நேரத்துக்கு சற்று முன்னாடி, அதாவது பிரதோஷ காலத்துல விளக்கேத்துறது நல்லதுங்க. பிரதோஷ காலம் அப்படின்றது 4:30 6, அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு 30 நிமிஷங்களுக்கு முன்னாடி தொடங்கி சூரிய அஸ்தமனத்துக்கு 30 நிமிஷங்களுக்கு பின்னாடி இருக்கிற நேரம் பிரதோஷம், நித்திய பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் நான் இருக்கும்போது மாமியார் கரெக்டாக 5:30 மணிக்கெல்லாம் வாசல்ல தீபம் ஏற்றினாங்க. நாங்கள் வந்து வெளியே வந்து ஒரு வேப்ப மரம் வச்சு சின்னதாக ஒரு கோவில் மாதிரி வச்சிருப்போம். நிலவாசல்ல 2 தீபமும் அந்த வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு தீபமும் பூஜை அறையில தீபமும் ஏற்றி வைப்பாங்க. நம்ம தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, அந்த வாசக்கால் இருக்கு பாத்தீங்களா, மெயின் வாசக்கால, அந்த வாசக்கால தினமுமே தண்ணி தெளிச்சு தொடச்சிட்டு கையில தாங்க துடைக்கணும். விளக்கு மாரெல்லாம் வச்சு துடைக்க கூடாது. கையில தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலவாசல ரெண்டு பக்கமும் தீபம் வைக்கணுங்க. அப்பெல்லாம் கிராமத்துல எல்லாம் வந்து காலையில ஏற்ற மாட்டாங்க. காலையில வந்து வேலை இருக்கும். காலையில யாருமே வீட்டுல விளக்கேத்தி வழிபாடு செய்ய மாட்டாங்க. மாலை நேரத்துலதான் வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொரு நாளுமே வாசல்ல நிலவாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு, காலையில கோலம் போட்டாலும் சாயந்தரம் வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு அந்த வாசக்கால தண்ணி வச்சு கழுவிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க தீபம் ஏத்துறது. அந்த கரெக்டா 5:30 மணிக்கு செஞ்சிடணும். பொழுது இருக்கே அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னா திட்டுவாங்க. அந்த பிரதோஷ டைம்ல கரெக்டா விளக்கு ஏத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்ன வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. நான் கூட ஊர்ல இருக்கிற நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிரதோஷ காலம் அப்படின்றது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த காலம். இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏத்தினா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து இந்த நித்திய பிரதோஷ வேலையில தீபம் ஏத்தும் போதும் நமக்கு கிடைக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு நான் சொல்றேங்க. இந்த நேரத்துல பிரதான வாசல்ல விளக்கேத்துனா ரொம்ப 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 நல்லதுங்க. நீங்க வேணா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்ரெடி செய்யறவங்க ஓகே, செய்யாதவங்களுக்கு இது வந்து செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது, என்ன மாற்றம் கிடைக்குது அப்படின்றது நீங்களே நல்லா உணர்வீங்க. விளக்கை வந்து சரியான திசையில வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாலை நேரத்துல வீட்டுல பிரதான வாசல்ல கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு திசையில விளக்கு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. லக்ஷ்மி தேவிக்கு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா எப்பவுமே வடக்கு திசை லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிரதான திசையா சொல்லப்படுதுங்க. அதோட கிழக்கு திசை, இப்போ நமக்கு வடக்கு திசை நமக்கு சரியா அமையல அப்படின்ற போது கிழக்கு திசை. இப்போ நம்ம பித்ருக்களுக்காக முன்னோர்களுக்காக விளக்கு ஏத்தணும் அப்படின்னா தெற்கு திசையில வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு திசையில விளக்கு பித்ருக்களுக்காக வைக்கப்படுங்க. லக்ஷ்மி தேவிக்காக ஏற்ற விளக்கை எப்பவுமே வடக்கு திசையில வைக்கணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம லக்ஷ்மி போட்டோவா இருக்கலாம், இல்ல லக்ஷ்மிக்கு ஏற்ற தீபமா இருக்கலாம், நம்ம வந்து வடக்கு திசையை நோக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே வடக்கு திசை குபேர திசை அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரர் ஆட்சி செய்யற திசை அப்படின்னா அது வந்து வடக்கு திசை தாங்க. குபேரருக்கு அதிபதி தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி தேவி. ஸோ மகாலட்சுமி போட்டோ, மகாலட்சுமியோட சிலை இருந்தது அப்படின்னா வடக்கு திசை நோக்கி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மாலை நேரத்துல வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்தும் போது அந்த இடத்துல செருப்பு வைக்க கூடாது. நிறைய பேர் செய்யற தப்பு அதுதாங்க. நேர வாசலுக்கு நேர செருப்பை கழட்டி விடுவாங்க. அது ஒரு ஓரமா வைக்கணும் அப்படின்ற ஒரு இதுவே இருக்காதுங்க. என்ன சொன்னாலுமே ஆம்பளைங்க அதை தான் செய்வாங்க. அதனால எங்க வீட்டுல நிறைய தரம் பிரச்சனையே வந்திருக்குங்க. பலரோட வீட்டு வாசல்ல செருப்புகளை அங்கதான் விடுவாங்க. ஆனா விளக்கு ஏத்துற இடத்துல செருப்பு இல்லாம பாத்துக்கிறது நல்லது. பொதுவாவே வந்து வாசலுக்கு நேரா செருப்பு விடுறதை தவிர்த்துடுங்க. ஒரு ஓரமா கூட நம்ம செருப்பு வச்சுக்கலாம். மண் விளக்கா இருந்தாலும் சரி, பித்தளை விளக்கா இருந்தாலும் சரி, வெள்ளி விளக்கா இருந்தாலும் சரி, எந்த விளக்கா இருந்தாலும் சரி, அந்த விளக்கை ஏத்துறதுக்கு முன்னாடி அதை சுத்தம் செஞ்சுக்கணுங்க. விளக்கத்துல கறி இருக்கிறது, பிசு பிசுப்பா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாம அதை சுத்தமா மாத்திட்டு சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும். வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்தன உடனே சிலர் வந்து கதவை மூடிடுவாங்க. அப்புறம் அந்த விளக்கு ஏத்தின பலன் நமக்கு எப்படி கிடைக்கும்னு சொல்லுங்க. கொஞ்சம் ஒரு பக்கமா என் மாமியார் இப்ப கூட வந்துட்டு போனாங்க பாருங்க. அப்ப என்ன திட்டின விஷயம் என்னன்னா, எந்த ரூம் கதவையுமே வந்து ஃபுல்லா திறந்து வைக்க கூடாதாங்க. அதாவது வந்து பான்னு திறந்து வைக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. என்ன இப்போ வந்து வெயில் காலமா அப்படியே மூடி வச்சிருந்தோம்னா மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே விரிச்சு எல்லாம் திறந்து வைக்க மாட்டேன், ஓரளவுக்கு தான் வைப்பேன். அந்த மாதிரி கூட வைக்க கூடாதாங்க. சும்மா ஒந்திரிச்சு வைக்கணும். வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு உள்ள என்ன இருக்கு அப்படின்றது தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு கதவை ஒந்திரிச்சு தான் வைக்கணும். எந்த கதவையும் வந்து பானு திறந்து வைக்காத. இப்ப கூட சத்தம் போட்டு போனாங்க. ஸோ வந்து விளக்கு ஏத்தின உடனே கதவை சாத்தக்கூடாது. அந்த மாதிரி நம்ம கதவை சாத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டுல இருந்து வெளியே இருந்து வர நல்ல சக்திகள் வெளியவே தங்கிடும், வீட்டுக்குள்ள வராது. அதனால விளக்கு ஏத்தியே கொஞ்ச நேரமாவது கதவை திறந்து வச்சுட்டு அப்புறம் கூட மூடிக்கலாம். இப்ப நாம இருக்கிற சூழ்நிலை அப்படிதாங்க. கதவை வந்து திறந்து வச்சுட்டு இருக்க முடியாது. காலையில கதவை திறக்கிறதுக்கே பயமா இருக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி. ஸோ கதவை வந்து விளக்கு ஏத்தணும் அப்படின்னா கொஞ்சம் ஒந்திரிச்சு வச்சு விளக்கு ஏத்தணும். அதாவது ரோட்ல போறவங்களுக்கு நம்ம வீட்டுல வந்து விளக்கு ஏத்துறாங்க, என்ன செய்யறாங்க அப்படின்றது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சில விதிமுறைகளை பின்பற்றி வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்தணும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட அருள் பரிபூரணமா கிடைக்குங்க. வீட்டுல வந்து செல்வம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தீபம் ஏத்தும் போது இப்ப மாமியார் வந்து சொன்ன விஷயங்க, தீபம் வந்து ரொம்ப பெருசாவும் எரியக்கூடாது, லிமிட்டா எரியணுங்க. அதுக்கு என்ன ஒரு ஐடியா சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப திரி இருக்கு இல்லைங்களா, நான் இன்னொரு தடவை வீடியோல நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு நல்ல கல்லா நம்ம பொறுக்கி வச்சுக்கலாம். இந்த கூழாங்கல்லு மாதிரி, இந்த வெள்ளை கலர் கல்லு மாதிரி நிறைய கிடைக்குங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம தீபம் ஏத்தும் போது அந்த தீபத்துக்கும் விளக்குக்கும் நடுவுல அந்த கல்லை வச்சு இந்த அணை கட்டுற மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏத்தும் போது அந்த தீபம் வந்து பெருசா எரியாது, அப்படியே அம்சமா எரியணுமாங்க. அது எப்படி சொன்னாங்க, ஏதோ ஒரு விதமா சொன்னாங்க, அம்சமா எரியணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தீபம் மாதிரி, தீபம் இல்லைங்க என்னவோ சொன்னாங்க, டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. பந்த மாதிரி எல்லாம் எரியக்கூடாது, அம்சமா மகாலட்சுமி தேவியோட அம்சம் மாதிரி அம்சமா எரியணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு விளக்குக்கு கீழே எனக்கு ஒரு கல் வச்சுட்டு போனாங்க அவங்க, சுத்தமா கழுவிட்டு ஒரு ஒரு கல் வச்சுட்டு அதுல ஏற்றும் போது ரொம்ப பொறுமையா எரிஞ்சுதுங்க. நமக்கு எண்ணெய் மிச்சமாகுது, அதே போல தீபமும் ரொம்ப பொறுமையா எரிஞ்சுதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நமக்கு தெரியாத விஷயங்களை நமக்கு சொல்லும் போது அதை வந்து நம்ம ஏத்துக்கலாங்க. யார் வீட்லயும் அவங்க வந்து சேட்டு வீட்டில் பார்த்துட்டு வந்து அதை வந்து எனக்கு சொன்னாங்க. எனக்கு அது எந்த அளவுக்கு கரெக்டாக செட் ஆகும்னு தெரியலங்க. இப்போ அப்படிதான் ஏத்திட்டு இருக்கிறேன். இது எப்படி செய்யணும் அப்படின்றத ஒரு நாளைக்கு உங்களுக்கு டெமோவா செஞ்சு காட்டுறேங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.